இந்த வாரம் வந்து எங்களுடைய கலெக்ஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. எம்ப்ராய்டரி இந்த மாதிரி எம்ப்ராய்டரி வந்து நைட்டிஸ் வந்து இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு. அதில் இருக்க கொஞ்சம் கலர்ஸை உங்களுக்காக காமிக்கிறேன். பிரிண்ட் வந்து ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸு. எம்ப்ராய்டரி வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக அதே மாதிரி டாப் எம்ப்ராய்டரியில் இருக்கிற நெக் கலருக்கும் பாடி கலருக்கும் கொஞ்சம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கிற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக லுக் அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி. இந்த கலர் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறம்போது. கனகாம்பர கலர்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப அழகாக இருக்குது, எல்லாத்துக்குமே பிடிக்கும். இது வந்து ப்ளூ. இந்த ப்ளூவுக்கு வந்து நெக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டார்க்காக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து சுடிதார் டைப்பில் நம்ம ஸ்டிச் பண்ணி போடுறம்போது பார்க்குறம்போது ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். அவங்களோட யார் பாடி ஃபிட்டுக்கோ அந்த பாடி ஃபிட்டுக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி போட்டால் போதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. எங்களோட கஜரா கலெக்ஷன்ஸில் வந்து ஒவ்வொரு வாரமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கஜரா கலெக்ஷன்ஸில் டிஃப்ரெண்ட்டான ஒரு மாடல் இது வந்து கவுன் மாடல். கவுன் மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஜிப்பும் ஜிப்பு இல்லாமல் ரெண்டு விதமாக வந்திருக்கு. இந்த ஜிப்பு மாடல் வந்து ஃபீடிங் பண்ணுறதுக்காக வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கீழே வந்து நல்லா ஒரு அம்பர்லா லுக்கு மாதிரி ஒரு நல்லா லுக்காக இருக்குது பார்க்குறதுக்கு வந்துட்டு தெரியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேதரிங் வந்து நல்லா நெருக்கமாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இப்போ சைடு பாக்கெட்டும் இருக்குது, வந்து கூட எக்ஸ்ட்ரா வந்து சைடு பாக்கெட்டும் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக பாடி ஒரு சைடும் ஸ்லீவ் ஒரு சைடும் கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு contrast look, body colour sleeve colour ஒரு கான்ட்ராஸ்ட்டாக போடும்போது பார்க்குறம்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேலே வந்து ஒரு டாப் கோட்டு போட்ட மாதிரி ஒரு லுக்காக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இதுவும் அதே மாதிரி தான். பாடி ஒரு கலர், பாடி வந்து பார்த்திங்கன்னா ஸோ நல்லா ஒரு பிங்க் டிஃப்ரெண்ட்டாக. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவும் ஸ்லீவும் பாடியில் வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ண ஒரு லுக்கு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டும் ஸ்லீவும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் லுக்கில் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃப்ளவருக்கு ஏற்றாப்புல வந்து ஸ்லீவை வந்து மேட்ச் பண்ணியிருக்கிறாங்க. நல்லாயிருக்கு கலெக்ஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக கவுன் மாடல்ஸ் வந்து இன்றைக்கி ட்ரெண்டாக போயிட்டுருக்கு வந்து இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து. கலெக்ஷன்ஸில் வந்து நம்மளோட கலெக்ஷன்ஸ் வந்து ஜிப்பு நைட்டிஸ் வந்து கொஞ்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். இந்த ஜிப்பு நைட்டி எதுக்காகனா ஃபீடிங் பண்ணுறவங்க அதிகமாக வந்து இந்த மாதிரி நைட்டிஸ் லைக் பண்ணுறாங்க.
இது வந்து க்ரீன் பேஸு. இது வந்து நெக்கு பார்த்திங்கன்னா பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவும் நெக்கு வந்து கான்ட்ராஸ்டாக லுக்ஸு வந்து இருக்கிற மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இது வந்து ரொம்ப லைக் பண்ணுறாங்க. என்ன ரீசனாக தூரத்துலேருந்து பார்க்குறம்போது டாப்பில் ஒரு கோட்டு போட்ட மாதிரி ஒரு லுக்ஸ் வந்து அழகாக இருக்குது. இது வந்து பாருங்களேன், நெக்கு வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறம்போது ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லைங்க. நெக் டிசைன்ஸ் வந்து ஒரே கா மாதிரி கொடுக்காம ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறாங்க. உங்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னாலும் அவங்க எங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. அவ்வளோ அழகாக வந்து எங்களோட டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நெக் டிசைன்ஸோட அட்டகாசமான கலர்ஸில் வந்து எங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. எல்லாருக்கும் வணக்கம். இந்த வார கலெக்ஷன்ஸில் வந்து இப்போ நல்லா டிஃப்ரெண்ட்டான ஃபீடிங் நைட்டிஸ் வந்து வந்திருக்கு. ஃப்ரண்டில் வந்து ஜிப் குவாலிட்டியும் நல்லா ஆட்டமாக ஹை குவாலிட்டியாக போட்டிருக்கிறோம். இந்த பாருங்களேன், பிங்க் வந்து எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு கலரு. அதே மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ் கலெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு அனிமல் பிரிண்ட்டு, இல்லை வேறு மாதிரி லீவ் பிரிண்ட்டு, அந்த மாதிரி இல்லை வந்து அன்டிசைன்ஸ் பிரிண்ட்ஸு, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்கு. இந்த டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே சாலிட் லுக்ஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸ்லீவு வந்து இப்போ லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்லீவும் பாடியும் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த லுக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே ஒரே லுக்ஸில் இருக்கிற மாதிரி ஒரு லுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பிளாக் கலர்ஸு. பிளாக் கலர்ஸில் வந்து லைட் கிரே வந்து ஆஸ் கலர்ஸில் வந்து ஒரு பிரிண்ட்டு வந்து அழகாக இருக்குது பார்க்குறம்போது. இந்த இது லுக்ஸ் பாருங்களேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் டிசைன்ஸு. ஃப்ளவர் டிசைன்ஸு அப்படின்னு சொல்கிற போது பார்த்திங்கன்னா ஒரு டாட் பிரிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரங்கோலி டிசைன்ஸ் மாதிரி வந்து வந்து ஸ்ட்ரிங் லென்த்தாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த டிசைன்ஸில் நெக்கு சென்டர் டிசைன்ஸில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு கலர்ஸில் வந்து அழகாக அட்டாச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வணக்கம். நம்மளோட கலெக்ஷன்ஸில் வந்திருக்கு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நெக்கு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது கொடுத்துருக்குறாங்க. டிஃப்ரெண்ட் ம ஃப்ளவர் டிசைன்ஸு, டாட் டிசைன்ஸு எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு லுக் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ஸு, சின்ன சின்ன ஸ்டார்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு லீஃப் பாட்டாக ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளவர் வந்து அதுக்கு மேட்ச் பண்ணி நெக்குக்கும் ஸ்லீவுக்கும் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நெக்கும் ஸ்லீவும் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு லுக்ஸில் வந்து அழகாக கொடுத்துருக்குறாங்க. லைட் கிரே ஒயிட் பேஸு அழகாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்குறம்போது ஒரு போட்ட நிமிஷத்தில் ஒரு அட்ராக்ஷன்ஸ் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும்.